மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு அழகு சூப்பர் மாடு. ஆத்தாடி அருமையான ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். அண்ணே மாட்டோட ஓனர் போல பண்ணக்கூடாது.
உரிமையாளர்கள் இந்த மாதிரி மஞ்சள்லாம் போடக்கூடாதுங்க.
மாட்டோட ஓனர் பிரதர் பிரதர் பரிசு கொடுக்க மாட்டேன் பண்ணா. சைக்கிள் சொல்லியாச்சு, டீசெண்டா விளையாண்டுட்டு இருக்கு, பண்ணக்கூடாது. ஒருத்தர் கூட உட்கார முடியல, மூஞ்சி போல ஏதாவது பண்றீங்க.
நல்லா விளையாடுற கெடுக்காதீங்க.
புரிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு சைக்கிள்.
மாட்டின் உரிமையாளர் தள்ளி போங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார், தொட்டு பார், புரிஞ்சு பார். மாடு வெற்றி பெற்றிருப்பா. கருப்படி சலீம் சேட்டு மாடுப்பா. கருப்படி சலீம் சேட்டு மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு கொடுக்க சொல்லியாச்சு, திரும்ப ஒரு ஆள் வேண்டாம்.
மாட்டின் உரிமையாளர் மாட்டை கூட்டு போங்க சார்.
ஒரு டீம் வராங்க மஞ்சள் கலர்ல.
சார் கூட்டு போங்க.
கருப்படி சலீம் சேட்டு மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற சூப்பர். ஆத்தாடிய சரட்டுன்னு திரும்புதுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில பொதுச் செயலாளர் கோட்டமேடு ராஜாஜி மாடுப்பா. மாநில பொதுச் செயலாளர் கோட்டமேடு ராஜாஜி மாடு புரிப்பார். மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள். ஜல்லிக்கட்டு பயிற்சி மையம் மாநில பொதுச் செயலாளர் கோட்டமேடு ராஜாஜி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இந்த மூணு மாடு நிக்குது. அந்த மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து இழுத்துட்டு போங்க. இப்படியே நிப்பாட்டிட்டீங்கன்னா அடுத்தடுத்த மாடு வரானாமா? தயவு செய்து வழி விடுங்க. அவங்க போலீஸ் சொல்றதை தள்ளி விடுவாங்க.
களத்துல ஏத்தும் போது இந்த ஆட்களை மாடு தானா போகுங்க.
நீங்க தயவு செய்து வழி விடுங்கப்பா. தயவு செய்து இந்த மூணு மாடு வெளியேறட்டும். கொஞ்சம் தயவு செய்து விடுங்க.
உரிமையாளர் வெளில போக சொல்லுங்க.
டிஸ்டர்ப் பண்ணாம அந்த மூணு மாடை கூட்டு போயிருங்க. தம்பி, மாட்டின் உரிமையாளர் இத்தனை பேரா கூட்டு போங்கப்பா மாடை.
திறந்துருவான். இப்ப இந்த கேட்ல தான்.
தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் மாட்டை கூட்டு போங்க. இப்படியே நீங்க நிக்க வச்சீங்கன்னா அடுத்தடுத்த மாடு வரணுமா? கூட்டு போங்கப்பா. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. காவல்துறைக்கு ஹெல்ப் பண்ணுங்க. மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து மாட்டை கூட்டு செல்லுங்க.
பெண்களுக்கு தேவையான அனைத்து பரிசு இருக்கு, அதை சொல்ல மாட்டீங்க பாருங்க. மிக்சி இருக்கு, ஃபேன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அழகு சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பா
ஒரு சைக்கிள். வாடிப்பட்டி கோவிநாத் மாடு தெறிக்க விடுறது ஒரு சைக்கிள்.
பா, என்ன வந்து பார், டச் பண்ணி பார்,
அண்ணே காலையில் மேல கொஞ்சம் ஒதுக்கிங்க, காலையில் மேல கொஞ்சம் ஒதுக்கிங்க. அங்க எங்களுக்கு கேமராமேன் ஜான் இருக்காப்புல, நீங்க ஒதுக்கிங்க, அவர் எடுத்துக்கோப்புல.
கிட்ட வந்து பார், நெருங்கி பார் அப்படின்னு சொல்லி மாடு கூப்பிடுது.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு எம்பி ஆம்புலன்ஸ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. சூப்பர் சூப்பர் அருமையான மாடுங்க. மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஆஹா ஆஹா, சூப்பர்.
விளையாண்டுட்டு இருக்கும்போது நல்ல மாடு அவுத்து விடாதீங்க. சோழந்தர் ராஜேஷ் நிரஞ்சனா தனுஷ்தான் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு முடி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் காலை சூப்பர் வீரர் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க.
விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி.
சும்மா புழுதி பறக்குது மாடு அப்படியே சும்மா சுத்த விடுது.
மாடுபிடி வீரர் ரெடி போயிட்டா இருப்பான். அழகி சார் ரங்கிஜி சார்பாக SMK தொட்டு பாரு. வீரர் மாடுபிடி வீரர் நல்ல மாடு வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர். இந்த ஒரே ஒரு புடி மட்டும் விட்டுறா விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி.
மாடு புடி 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 புடி, அட்டகாசம் அட்டகாசம்.
சூப்பர் காலை, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
ஆக அற்புதம் அற்புதம் அற்புதம்.
இரும்பாடி பசுகிரி ஆதிசிவன் மாடுப்பான். சூப்பர் சூப்பர், விட்டுறா தம்பி, நல்லா பிடி. இந்த ஒரே ஒரு புடி, ஒரே ஒரு புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு மிக்சி ஒண்ணு வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்கப்பா வாங்கப்பா, 88 வந்து மாடும் மாடுபிடி வீரரும்.
மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆளு அழகா சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும்
இளைஞர்களுக்கு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஐயா வழங்கக்கூடிய தங்க காசு மற்றும் சைக்கிள் மிக்சி வழங்கப்படுகிறது.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒரு ஃபேன் புரிஞ்சுப்பா. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
ஆகா அற்புதம் அற்புதம்.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ரிட்டர்ன் வந்த மாடை பிடிக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி ரிட்டர்ன் மாடு தம்பி ரிஜெக்ட் பண்ணுற பார்த்து 94 வெளியில போயிருக்க பிரதர், தப்பு அது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு அலங்காநல்லூர் கீழக்கரை ஜல்லிக்கட்டை தெறிக்க விடுறாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி.
ஒரு புறம் மாடு ஜெயிக்க,
சாமியாடி பெரிய கருப்பன் கருப்பு குதிரைப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு பெரிய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மனமார்ந்த நன்றிகள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஊடகத்துறை நண்பர்களுக்கும் மாடு பாஞ்சு வருதுப்பா.
ஒருத்தர் மட்டும் ஒரு ஆட்டோ எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அப்பா
உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
பா உள்ள வரும்போதே மாடு.
மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வடமாடுபடி மகன் முக்கப்பட்டி சிறு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ரொம்ப பிடிக்காது தம்பி.
மாடு அங்க ரன்வேல நிக்குது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ரிட்டர்ன்ல கொண்டு வராங்க உரிமையாளர்கள். அங்க கொஞ்சம் போலீஸ்காரங்க சைட்ல போய் பாருங்க.
குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
டாடா ஏசி.
மதுரை வடக்கு மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி சார்பாக நடத்தப்படும் மாபெரும் ஜல்லிக்கட்டு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ வெங்கடேசன் அவர்களுக்கு
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் ஒரு சூப்பர் மாடு.
சிறப்பு பார்வையாளராக வந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் பெரிய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. தோப்பூர் போஸ் என்ற அபினேஷ் மாடுப்பான். திமுக மாணவர் அமைப்பாளர் பொதுப்பி எஸ் எஸ் சுரேஷ் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடுகளை அமைப்பாளர் பொதுமை எஸ் எஸ் சுரேஷ் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள்.
சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் அந்த ஒருத்தர் மட்டும் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அண்டா கொடுத்துருந்தேன். ஜெம் சபரி 16 கவுன்சிலர் ஒரு கேஸ் அடுப்பு. அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டாங்க.
சுத்த விடுது, சுத்த விடுது மாடு.
நல்லா அப்படி சூப்பர் மாடு, அருமையான மாடு.
அற்புதம், அற்புதம், அற்புதம்.
அழகு அழகா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெறுவோம். சூப்பர் மாடு வெற்றி பெறுவோம்.
ஆஹா, ஆஹா, ஆஹா.
மதுரை மாவட்டம் பொதும்பு RN Malaichamy lorry service Muthuraman மாடுப்பான்.
அப்பா, இது வாயில பாய்ச்சல பாருங்க.
மதுரை கோடி மெட்டல் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
அற்புதம்.
வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கும்.
அம்மா ஒரே சுத்தல.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு ஃபேன் ஒன்று விட்டு அதை நல்லா பிடி தம்பி. சூப்பர் காளை, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
கூட்டிட்டு வந்து சார், எங்க
அழகான ஒரு கேவி பையன் சொல்லுங்க ஒரு அண்டா.
தாத்தா ஓரமா போங்க தாத்தா.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சடப்பாய
கேவி பையன் சொல்லுங்க ஒரு அண்டா புடிப்பா.
பார்த்து பார்த்து
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்க ஒரு கேஸ் அடுப்பு.
மாடுபிடி வீரர்களுக்கும்
மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அப்பா பின்னங்கால ஒரு உத விட்டு. ஆஹா,
மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் AK mechanic Kannan மாடுப்பா.
யார முட்டலான்னு பார்த்து ரெடியா வருது.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்க ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்று ஒரு மிக்சிப்பா. பேரூர் செயலர் சத்யர பிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்க ஒரு மிக்சி.
கட்டிலங்காளையா கட்டவிழ்த்து விற்கப்பட்ட காளையா அப்படின்னு சொல்லிட்டு
மாடு வெற்றி பெற்றிருப்பான். சோழவந்தான் பேரூர் செயலர் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்க ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. ஜெயமா மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
காண வந்திருக்கும் மரத்தமிழர்களுக்கு பெரிய பாரம்பரிய
போ கிளம்பு.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாநாடு கருப்பு குருவித்துறை பேரூர் செயலாளர் பேரூராட்சி செயலாளர் சார்பாக வாடிப்பட்டி சேர்மன் சார்பாக கேஸ் எடுப்போம். மாடு வெற்றி பெற்றிருப்போம். தெற்கொண்டு செயலர் பசும்பொன்
இருக்கும்போது தோல்வியை வெல்லக்கூடிய தகுதி
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் சார்பாக ஒரு அண்டா. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் போட்டாச்சுப்பா. நான் பேச.
நம்ம ஒவ்வொருவரும் தூக்கி எறியக்கூடிய
மதுரை மகிழ்ச்சி பிள்ளையார் நத்தம் மகாராஜன் மாடு. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை கோடி மெட்டல் வழங்கும் ஒரு அண்டா. வீரர் வெற்றி ஒண்ணு.
பார்த்து பார்த்து மாடு சீறி வருது. ஆஹா ஆஹா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி செயலர் ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி ஒரு கேஸ் அடுப்பு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான மாடு, சும்மா பறக்க விடுது.
அப்பா வாழ பிடிக்காதீங்க.
அழகு அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடு. செமினிப்பட்டி வாடிப்பட்டி தலைவர் கார்த்திக் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் பேரூர் செயலர் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் பிராணி கார்த்திக் மாடுப்பா. சோழவந்தான் வழக்கறிஞர் எஸ் என் சத்யபிரகாஷ் சார்பா அந்த மாடுப்பா. சத்யபிரகாஷ் சார்பா அந்த மாடு புடிச்சுப்பார்.
கால வயசு கட்டான சைஸ் கலங்கம் இல்லா மனசு.
சோழவந்தான் பேரூர் செயலர் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்க ஒரு மிக்சி. மாடு வெற்றி.
ரோஸ்.
தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க, தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் தம்பி.
அற்புதம் அற்புதம் அற்புதம். ஆஹா ஆஹா ஆஹா.
விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. இன்னும் ஒரு முடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்றா.
தமிழண்டா அழகண்டா கெத்துடா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஐயனார் கோயில் மாடு.
ஆஹா சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன்.
களத்துல கலக்கிட்டு இருக்காங்க. கால வயசு கட்டான சைஸ் கலங்கம் இல்லா மனசு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மூர்த்தி ஐயா அவர்கள் சார்பாக தங்க காசு மற்றும் ஆஹா
மாடுப்பா. புரிவார். ஒரு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஜெயமணி நாட்டார் ஒரு சைக்கிள் பா. சேந்தமங்கலம் வாசகன் மலையாண்டி சாமி மாடுப்பா.
ஆகா ஆகா அற்புதம் அற்புதம்.
மாடு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
அங்க ஒரு மனுஷன் சம்பந்தமே இல்லாம ஏன் கீழே விழுந்து எஞ்சி ஓடுறாங்க ஐயா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் சுரேஷ் ஆனந்த் மாடுப்பா. சுரேஷ் ஆனந்த் மாடு. மதுரை மாவட்டம் கருப்பட்டி வசந்த் பெரிய கருப்பன் மகன் முருகன் மாடு தளபதிப்பா.
ஆஹா.
சோழவந்தான் பேரூர் செயலர் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்க ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மரியாதைக்குரிய உயர்ந்த சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர்
அந்த வீர தமிழச்சிக்கு மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்க ஒரு சைக்கிள். அந்த வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை பொதுமை எஸ்ஐ கதிரிவேலன் மாடு.
மரியாதைக்குரிய உயர்திரு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு பெரிய பாராட்டுகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சோழவந்தான் பேர் இருப்பான் வேலாயுதம். மாடு வெற்றி பெறுவோம். சூப்பர் மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன்.
இந்த தான் இந்த கால தமிழச்சி என்று நிரூபித்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரிய பாராட்டுகளை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.
மாடு வெற்றி பெற்ற மாடு சார்பாக இருமாரி குமரேசன் வகையில மாடுப்பான்.
அந்த டிஜே வந்து நான் எப்ப பாட்டு பாடுறேனோ அப்பதான் பின்னாடி ஒரு மியூசிக் வரணும்.
அலங்காநல்லூர் கேவிஎம் பைனான்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. குருவித்துறை பசுவோம். திங்கக்கிழமை ஃப்ரீ இல்லாம தூங்குவோம்.
ஃப்ரீயா தூங்குவோம், ஃப்ரீ இல்லாம தூங்குவோம்.
அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தாரிய ஞாயிற்றுக்கிழமை காலை விளையாடுறது, திங்கக்கிழமை நம்ம விளையாடுவோம். அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று இருப்பான்.
ஆனா பாய்சன் ஆகி சாப்பிட்டா புதன்கிழமை. இப்படி வரிசையா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். மாடா மாடுபிடி வீரரா?
மாடு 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 மேடம். மாடு வெற்றி பெற்ற மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பொடியெல்லாம் போடாதீங்க. மஞ்சள் பொடி போடாம கொண்டு வாங்க.
ஆஹா ஆஹா தமிழண்டா கெத்துடா.
அவன் பாட்டுல பிடிச்சா கெத்துன்னு சொன்னாலும் தூக்கி விட்டு போயிருச்சு. மாடு வெற்றி பெற்று மாடுப்பா.
ஆனா நிறைய பேர் ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருப்பீங்க, சுத்தி நின்னுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் தாண்டி களத்துல நிக்கிறதுக்கே ஒரு த்ரில் வேணுங்க.
சட்டமன்ற உறுப்பினர் விருது பிடிக்க போற ஆளு எந்த கருதுன்னு பாத்துடலாம். ஒருத்தர் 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 மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
இப்படி வீரர்கள் சும்மா கெத்தா விளையாடுறாங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். பசும்பொன் மாறன் தெற்கோட்டை செயலாளர் வழங்கும் ஒரு ஃபேனு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆனா அழகி ராஜேஷ் மாடு வெற்றி பெற்று. பிடிக்காது பிடிக்காது, இனிமேல் விட்டுருங்க. கண்டு சீனியர் திருவேரகம் மணி சர்வகம் முண்டாந்து தைரியம் அடிக்குது. அழகு அழகா மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அழகா சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி.
கட்டவிழ்த்த காளைகளை கட்டி பிடித்து அடக்குவான், துள்ளி குதித்து திமிழை திமிராய் நிற்பான், கொம்புகள் குத்தி குருதி வந்தாலும் கெத்தா நிற்பான்.
அழகான ரங்கராஜ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் பேரூர் செயலர் சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்கும் ஒரு மிக்சி. அழகானோட டிரைவர் நாகராஜ், தேனி மாவட்டம். அழகானோட டிரைவர் நாகராஜ் மாடு. ஆனா வெளியூர் பேரே எழுதி கொடுக்காதீங்க, லோக்கல் பேர் மட்டும்தான், சோழவந்தான் தொகுதி மாடு மட்டும்தான். மாடு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
இல்லை என்றால் ஊர் இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கக்கூடிய உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மரியாதைக்குரிய முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர்.
மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது. ஐயப்பா எல்லாம் குசும்பா இருக்கு பாருங்க. ஒரு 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் தொகுதிக்கு உட்பட்ட ஜல்லிக்கட்டு சிறப்பா போயிட்டு இருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தலைமையேற்று நடத்தக்கூடிய மாண்புமிகு பத்திரம் மற்றும் மாடு சூப்பர் மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. சிறப்பாக ஆனந்த் அரை திமுக இளைஞரணி மாடுப்பா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேன். 66 எம் மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. புரிஞ்சுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம். உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் உலக வரலாற்றிலே யாராலும் அமைக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டம். மாடு வெற்றி பெற்றது. ஒரு கேஸ் அடுப்பு. ஒரு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அந்த மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
சின்னதான் கட்டுவாங்க பெரிய.
வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேனு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேனு. விட்றா விட்றா, நல்லா புடி தம்பி.
கேடிஆர் எப்படி போகும்?
அருமையான கலை, அருமையான வீரர், நல்ல போராட்டம். வீரரே காலையில் முதல்ல விட்டுறாரு. ஒரு புடி மட்டும்.
கேடிஆர் போகுமா?
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆமா, கேடிஆர் எதுவுமே உங்க தொகுதியில எங்கேயுமே அவுக்கலையா?
ஜெயராமன் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பா. பேக் சைடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி.
எங்கேயுமே எடுக்கலையா?
வர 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
என்ன ஏமாத்துறேன்?
அருமையான மாடு வெற்றி பெற்றது. பழசி வி.கே. ராஜா மாடு. மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றிய சத்யபிரகாஷ் மற்றும் ஜெயராமன் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தூக்கிருக்கு.
சோழவந்தான் கிரி வழங்கும் ஒரு ஆத்மா சொல்ல ஒரு அண்டாவோட மாடு வெற்றி பெற்றதுப்பா. கொஞ்சம் வெளில போங்க தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமை பிடிச்சி நம்மள யாரும் தொந்தரவு பண்ணாங்க. சூப்பர் காலி சூப்பர் வீரன் ஒரே ஒரு புள்ளி மட்டும். மாறுபடி வீரர் வெற்றி பெற்று விட்டு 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 தம்பி. வீரர் ஜெயிச்சு நீங்க விட்டுருங்க. மாடு விட்டுருங்க. மதுரை மாவட்டம் சின்ன பாலமேடு பாண்டி மாடுப்பா. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேன். மணிகண்டன் மாடுப்பா. வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
என்னால நீ எடுக்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது.
ஆமா, பிடிக்காரங்க.
உன் வீட்டுக்கு அந்த மாடு தாங்குமா தம்பி? பாமல விடுறா தம்பி. அதாச்சும் ஒரு ஆளை வெளியில விடுங்க, வரட்டும். அமைச்சர் வழங்கும் அழகா அழகா சூப்பர் மாடு. விட்றா விட்றா, நல்லா புடி. காயம் சூப்பர், வீரர் சூப்பர். விட்றா நல்லா புடி. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன்.
அண்ணே, நான் மாடுபிடி வீரர்களை தள்ளி போய் நில்லுங்க.
வாடிப்பட்டி வடக்கொன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி மாடுப்பா. SNS groups மாடு அதிபதி மாடு.
அண்ணே,
சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் வடக்கொன்றிய துணை செயலாளர் வாடிப்பட்டி துணை சேர்மன் துணை செயலாளர் முத்துப்பாண்டி மாடு வெற்றி பெற்றிருப்பான். அப்பு நினைவாக கரண்ட் மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஸ்கிரீன்ஷாட் போட்டு விடியா யூடியூப்ல இருந்து போட்டு.
மதுரை மாவட்டம் பைக்காரா
இதுலயா போட்டு போயிட்டாங்க. தண்ணி நேவனே
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
எப்படிங்க இருக்கு தண்ணி?
மாடு வெற்றி பெற்ற பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தண்ணியில போங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
78ன்னு எப்படி
சரி, ராமேஸ்வரம் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடுங்க. இனிமேல் தொந்தரவு பண்ணாங்க, சின்ன மாடு விட்டுருங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். GM Surya நினைவாக யாழ்வேந்தன் மாடுப்பான். யாழ்வேந்தன் மாடுப்பான்.
மாத்துறதுல கஷ்டம்.
சோழர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
இப்போ வேணாம், லாஸ்ட்
சிறப்பு பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை அடுத்து கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் சிறப்புற டிஜே என புதுமைகளை புகுத்தி பல்வேறு விஷயங்களை தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திடும் வகையில் நமது மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் ஜல்லிக்கட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்.
விழா கமிட்டி இந்த சுற்று நிறைவு டைமை வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க.
கொஞ்சம் வேகமா
ஐஸ்வர்யா வருது பாரு.
வந்துட்டு பாத்தீங்களா?
அற்புதம் ஐயா.
சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் வாங்கிக்க. கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி போன தம்பி. மதுரை மாவட்டம் சித்தாயக்குடி காசி பிரகாஷ் மாடு அழகர் இருப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி.
வலம்பு போடு.
ஐயா
அழகர்
தெரியல. மனோஜ் மாட வைக்கிறாரு கவலைய.
அப்பா என்ன ஜம்ப்.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
மனோஜ் செவலாண்டா போயிட்டு இருக்கிற
உரிமையாளர் கொஞ்சம் சீக்கிரமா கூப்பிட்டு
மேலும் ஒரு கேஸ் அடுப்பு. பேரூர் கழக செயலர் பால்பாண்டி சேர்மன் ஒரு கேஸ் அடுப்பு.
நம்ம தமிழர்களுடைய உணர்வுகளோடு கலந்ததுதான் நம் தமிழ் மொழி. அதே
வாழை பிடிக்காத தம்பி, 54 ரிஜெக்ட் பண்ணுற பார்த்து வாழை பிடிக்காத தம்பி. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் பால்பாண்டி சேர்மன் சார்பாக ஒரு கேஸ் அடுப்பு.
வாழ பிடிக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர் நீங்க சுத்த வரீங்க, பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
மாடுபிடி வீரர்கள் மாட்டினுடைய வாழை பிடிக்காதீங்க.
கரடி சகோதரர் சிங்குப்பாண்டி சின்னையா மாடு, வெள்ளை நிறம் சிங்குப்பாண்டி சின்னையா மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன். இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம்.
தமிழர்களுடைய
அந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அறுபத்தி ஈரசின் ராஜா மாடுப்பா. புரிஞ்சுப்பாரு புரிஞ்சுப்பாரு. மாட்டு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மரியாதைக்குரிய உயர்ந்த சோழவந்தான்
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஓரமா கூட நகர்த்தி வச்சு பண்ணுங்க. அடுத்த மாடு வந்துட்டு இருக்கு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. எனக்கு காலம் பார்த்தலாம். ரொம்ப பிடிக்காம தம்பி, ரொம்ப தூரம் ரொம்ப பிடிச்சி தம்பி. மாடுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சாஸ்திரி
விருமாண்டி சின்ன மாதிரி ஒரு சில்லு.
மாடு உரிமைப்பா மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் லிங்க மாடுப்பா, வலசை லிங்க மாடு.
ஒரே நேர்கோட்டில் நிற்பதுதான் ஜல்லிக்கட்டு.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு மிக்சி. அழகு அழகு புரிஞ்சு பார்த்துட்டு பார். அருமையான மாடு ஒரு சைக்கிள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சுத்த விடுதுவா.
புரிவார் தொட்டு பார். ஒத்த வீடு செல்லும் மாடு. பின்னாடி போற மாட்டுக்கு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு மிக்சி.
திமிர் கொண்ட காளையா, திமிர் கொண்ட காளையர்களான்னு கெத்தா களத்துல கலக்கிட்டு இருக்காங்க.
சோழவந்தான் பேட்டை துணை சேர்மன் அண்ணா திருசர்பாக அதிபதி மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
விழா கமிட்டி விழா.
ஆனா பாட்டு பாடினோம்னா அப்படியே விசில் பறக்குது. மாடுபிடி வீரர்கள் சும்மா மாசா களத்துல கலக்குறாங்க.
அப்படியே மாடை பிடிக்காதீங்க, கையோட போகுது.